வணக்கம். இந்து சமயத்தில் ஜோதிடத்தில் பெரும்பாலானோர் நம்புகின்றன. அத்தகைய ஜோதிடத்தில் முதன்மையாக கருதப்படுவது மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளைதான். இந்த 12 ராசிகளுக்கு தனித்தனி அடையாளங்களும் குணங்களும் ஒரு சில குறிப்பிட்ட முக்கியத்துவங்களையும் கொண்டுள்ளது. இந்த ராசிகளுக்கென்று நட்சத்திரங்களும் இருக்கின்றன. ஜோதிடத்தில் ராசிகளை ஆண் பெண் ராசிகள், நெருப்பு, நிலம், காற்று, நீர் மற்றும் திசைகளை குறிப்பிடும் ராசிகள் என வகைப்படுத்தப்படுகிறது. ஒவ்வொரு ராசியும் 30 பாகை அளவு கொண்டது. இதன் அடிப்படையில் பூமியில் உள்ள ஒவ்வொரு உயிர்களின் குணாதிசயம், செயல்பாடு, வாழும் விதம், வாழும் திறன் ஆகியவற்றை கணிக்கலாம். சரி, இந்த பதில் 12 ராசிகளுக்கு குணாதிசயங்களை தெரிந்து கொள்ளலாம். ரிஷபராசி குணங்கள். ரிஷபராசியின் அதிபதி சுக்கிர பகவானாவர். ரிஷபராசியில் கிருத்திகை 2, 3, 4 பாதங்களும், ரோகிணி, மிருகசிரிஷம் 1, 2 பாதங்களும் அடங்கியுள்ளன. ராசிகளில் ரிஷபராசி ஸ்திர ராசியாகும். குருவுக்கு அடுத்தபடியாக முழு சுபகிரகம் சுக்கிரன் ஆகும். சகல கலைகளுக்கும் அழகுக்கும் அதிபதியான சுக்கிரன் இந்த ராசியின் அதிபதியாக வருவதால் இந்த ராசிக்காரர்கள் முக அழகுக்கு முக்கியத்துவம் அளிப்பார்கள். ரிஷபராசி ஒரு பெண் ராசியாகும். இது நீரின் தத்துவத்தை கொண்டதாகையால் சீதள் சுபாவம் இருக்கும். ரிஷபராசிக்கு கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் ஆகியவை நட்பு ராசிகளாகும். மற்றவை பகை ராசிகளாகும். ரிஷபராசியில் பிறந்தவர்கள் எல்லோரையும் வசிப்படுத்தும் அழகான தோற்றத்தைக் கொண்டிருப்பார்கள். இவர்கள் நடுத்தர உயரம் கொண்டவர்கள் மற்றும் கம்பீரமான தோற்றம் கொண்டவர்கள். இவர்களுக்கு நீண்ட கழுத்தும் அகன்ற மார்பும் விரிந்த தோள்களும் அழகான அங்க அமைப்புகளும் இருக்கும். இவர்களின் கண்களுக்கு தனி அழகுண்டு. பற்கள் வரிசையாகவும் அழகாகவும் இருக்கும். குட்டையான விரிந்த மூக்கும் அழகான அடர்ந்த முடியும் இருக்கும். இவர்களுக்கு நீண்ட ஆயுள் மற்றும் புகழ், கௌரவம், அந்தஸ்து யாவும் அமையும். இவர்கள் மற்றவர்களுக்கு ஒரு சிறந்த உதாரணமாக இருப்பார்கள். இவர்களின் செயல்பாடுகள் மற்றவர்களுக்கு சிறந்த வழிகாட்டுதலை தரும். பொது காரியங்களிலும் இவர்களுக்கு மிகுந்த ஈடுபாடு இருக்கும். அதேபோல் எந்த ஒரு பொது விஷயத்திலும் வந்தோம் போனோம் என்று இல்லாமல் எல்லா வேலைகளையும் முன் நின்று செய்வார்கள். எந்த விஷயத்திலும் தனக்கென காரியம் சாதிக்க நினைப்பது இவர்களுக்கு பிடிக்காது. உடன் இருப்பவர்களுடன் சேர்ந்து முன்னேறுவதே முன்னேற்றம் என்பது இவர்களின் சித்தாந்தமாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் சாமர்த்தியமாகவும் சாதுரியமாகவும் வேடிக்கையாகவும் கவர்ச்சியாகவும் பேசும் ஆற்றல் கொண்டவர்கள். முன்பின் பழக்கமில்லாத புதிய நண்பர்களுடனும் விருந்தாளிகளுடனும் புதிதாக பழக்கமேற்படுத்திக் கொள்வதில் சற்று சங்கடப்படுவார்கள். வார்த்தைகளை அளந்து பேசும் இவர்களின் பேச்சில் உறுதி காணப்பட்டாலும் பிறர் தம் வார்த்தைகளில் குற்றம் குறை கண்டுபிடிக்காதவாறு பேசி பிறர் தம் பேச்சை வெல்ல இடம் தராமல் பேச்சில் தனக்கென ஒரு தனி பாணியை வைத்திருப்பார்கள். ரிஷப ராசிக்கு மூன்றாவது ஸ்தானமான முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதி சந்திரன் என்பதால் முயற்சி திருவினையாக்கும் என்றபடி எதையும் முயற்சி செய்து முடித்துக் காட்டுவார்கள். சகோதரர்களிடம் அதிகம் பாசம் அக்கறை இருக்கும். பெற்ற தாயிடம் எல்லோருக்கும் பாசம் இருக்கும். ஆனால் இவர்களுக்கோ அதையும் தாண்டி அவரிடத்தில் பெரும் பக்தி இருக்கும். தாய்க்கு ஏதாவது ஒன்று என்றால் துடித்துப் போய்விடுவார்கள். தாயார் ஸ்தானத்தை குறிக்கும் சிம்ம ராசிக்கு சூரியன் அதிபதியாக இருப்பதால் உலகத்திற்கே ஒளித்தரும் சூரியனைப் போல் உற்றார் உறவினர் எல்லோரையும் நேசிப்பார்கள். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பது இவர்களுக்குப் பொருந்தும். எவருக்கும் எளிதில் எதையும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். ஆடம்பரமாக இல்லாவிட்டாலும் சுத்தமான உடைகளை உடுத்தவே ஆசைப்படுவார்கள். வெண்மை நிறம் இவர்களுக்கு மிகவும் பிடிக்கும். குதர்க்கமாகவும் பரிகாசமாகவும் பேசி எதிரிகளை அவமானப்படுத்தி விடுவார்கள். ரிஷபராசிக்காரர்கள் கடின உழைப்பாளிகளாக இருப்பார்கள். கலைத்துறை மற்றும் இசைத்துறையில் நாட்டம் அதிகம் இருக்கும். இவர்கள் மத்திய வயதில்தான் சுகபோகமான வாழ்வு அமையும். எந்த கஷ்டத்தையும் தாங்கக்கூடிய சகிப்புத் தன்மையும் கூட இவர்களிடத்தில் அதிகமிருக்கும். இவர்களுக்கு பகைவர்களே இருக்க மாட்டார்கள். அதற்காக எதிரிகளே நமக்கு இல்லை என்றும் சந்தோஷம் அடையவும் முடியாது. காரணம், இவர்களுக்கு எதிரி இவர்களுக்கு உள்ளேயே இருப்பான். ஆமாம், இவர்களை பொறுத்தவரை இவர்களின் எதிரி இவர்களேதான். இவர்களின் பேச்சு, செயல் அனைத்துக்கும் இவர்களே எதிர்பாராதபடி ஒரு பக்க விளைவு ஏற்படுத்தும். ஆகவே பேசும்போதும் செயல்படும் போதும் கனிவும் அதீத கவனமும் தேவை. ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் நல்ல ஞாபக சக்தி கொண்டவர்கள். தற்பெருமைக்கும் புகழ்ச்சிக்கும் ஆசைப்படாதவர்கள். ஆதலால் எதற்கும் உணர்ச்சி வசப்பட மாட்டார்கள். பிறருக்கு உதவி செய்வதிலும் தன்னலம் இல்லாமல் செயல்படுவார்கள். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகம் கொண்டவர்கள். பார்ப்பதற்கு சாதாரணமாக இருந்தாலும் யார் வம்புக்கு வந்தாலும் ஓட ஓட விரட்டியடிப்பார்கள். இவர்களின் வாழ்க்கைத் துணை இவர்களை விட வேகமாக இருப்பார். நிர்வாகத் திறமையில் அதீத திறமையுடன் திகழ்வார். அதே நேரம் சில விஷயங்களில் இவர்களை புரிந்து கொள்ளாமல் வாக்குவாதங்கள் செய்வார். அவர் எதைச் செய்தாலும் இவர்களின் நன்மைக்காகவே இருக்கும். இவர்கள் சிறு வயதில் தகுந்த அனுபவம் இல்லாமல் சில தொழில்களில் ஈடுபட்டு நஷ்டத்தை அடைவார்கள். ஆனாலும் அதன் மூலம் கிடைத்த அனுபவம் இவர்களுக்கு உதவியாக இருக்கும். இவர்களின் 40 வயதுக்கு மேல் வாழ்வில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும்.
ரிஷப ராசிக்காரர்கள் அமைதியானவர்கள், அரவணைப்பவர்கள். ஆனால் ரிஷப ராசிக்காரர்கள் அவர்களின் மீது யாராவது விரும்பாதவர்களாக, கவனிக்காதவர்களாக இருந்தால் அதை வெறுப்பார்கள். ஆனால் மிக முக்கியமாக ரிஷப ராசிக்காரர்கள் சுதந்திரமானவர்கள். ரிஷப ராசிக்காரர்களை காதலிப்பதென்பது வெற்றி பெறும் ஓட்டப்பந்தயத்தில் தினமும் ஓடுவது போன்றதாகும். அவர்கள் சுயசார்பான மனிதர்கள். ஆனால் அவர்களை கவர தினமும் நீங்கள் எதையாவது செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் அதில் தினமும் வெற்றி பெற்றுவிட்டீர்கள் என்றால் ரிஷப ராசிக்காரர்களுடனான வாழ்க்கை தினசரி திருவிழாவாகத்தான் இருக்கும். ரிஷப ராசிக்காரர்களின் மனதை மட்டும் நீங்கள் வென்றுவிட்டால் அதன் பிறகு உங்கள் மீதமிருக்கும் வாழ்நாள் அற்புதமானதாக இருக்கும். ரிஷப ராசிக்காரர்கள் இயற்கையாகவே தலைமை பண்பு கொண்டவர்கள். அதனால்தான் அவர்கள் எப்போதும் சுதந்திரத்தை விரும்புகிறார்கள். இவர்களுடைய அமைதியான சுபாவம், அமைதியை விரும்பும் நடத்தை, அன்பு ஆகியவை அவர்களை சுற்றி ஒரு அன்பான பிரகாசத்தை ஏற்படுத்தி உங்களை எப்போதும் அவர்களைச் சுற்றி இருக்க வேண்டுமென்கிற எண்ணத்தை ஏற்படுத்தும். இந்த நிலையான மனிதர்களை விரும்ப முயற்சித்து பார்க்கவும் பழக்கவும் உங்களுக்கு கூடுதல் காரணங்கள் தேவைப்பட்டால் இவர்களை நேசிக்க இரண்டாம் யோசனை தேவையில்லை என்பதற்கான 7 விஷயங்கள் இங்கே தரப்பட்டுள்ளது. ரிஷப ராசிக்காரர்கள் விரைவான புணர்ச்சியை விட உணர்ச்சிகரமான நெருக்கத்திற்கு அதிக முக்கியத்துவம் தருவார்கள். அவர்கள் சின்ன சின்ன விஷயங்களை கொண்டாடி ரசிப்பார்கள். தலைமுடியை கோதுவது, ஒருவர் தோளில் மற்றவர் சாய்ந்து தூங்குவது, நடைப்பயிற்சியின் போது கைகளை கோர்த்து கொள்வது என சின்ன விஷயங்களை விரும்பி செய்வார்கள். ஆனால் மென்மையான இனிய காதல் தருணங்களிலிருந்து திடீரென தடாலடியாக முன்னறிவிப்பின்றி கோபப்பட்டு கடுமையாக நடந்து கொள்வார்கள். ஆக்ரோஷமான காதலர்களாகவும் மென்மையான துணைவராகவும் இரண்டு வகையிலும் அவர்கள் மிளிர்வதால் நீங்கள் அவருடன் இருக்கும்போது இரு வேறு உலகங்களில் சிறந்த மகிழ்ச்சியான அனுபவத்தை பெறலாம். ரிஷப ராசிக்காரர்கள் சூழலுக்கு தக்கபடி அமைதியாகவும் திட்டமிட்டு அணுகுமுறைகளை மேற்கொள்வதிலும் வல்லவர்கள். அவர்களுடைய பகுத்தறிந்து செயல்படும் மனப்போக்கு சூழ்நிலைகளை பகுத்தாய்ந்து திறமையாக வழிநடத்த வைக்கிறது. அவர்கள் ஆலோசனைகளை வழங்கும் போது ஒரு கூட்டத்தில் உள்ள அனைவரின் பார்வையும் அவர்களின் மீதே இருக்கும் வகையில் அவர்கள் அழுத்தமில்லாமல் சிறந்த முடிவுகளை எடுப்பார்கள். அவர்களுடைய நடைமுறை அறிவு அவர்களுக்கு நிதிகளை திறம்பட கையாளவும் அத்துடன் குடும்பத்தை பாதுகாக்கவும் உதவும். ரிஷபத்தைப் போல வேறு எந்த ராசியினரும் தங்களது தனிமையை சுதந்திரமாக அனுபவித்து மகிழ்வதில்லை. அவர்களுக்கு நிலையான மனவுறுதியும் பாறை போல கடினமான உணர்ச்சிகளும் இருக்கும். இதனால் இவர்கள் மிக அரிதாகவே அடுத்தவர்கள் விருப்பத்திற்கு அதிகாரத்திற்கு கட்டுப்படுவார்கள். அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்திற்கும் தேவையான எல்லாவற்றையும் பெற அவர்கள் கடினமாக உழைக்க தயாராக இருப்பார்கள்.
கர்வம் கொண்டவர்கள் இல்லை என்றாலும் பொதுவாக ரிஷப ராசிக்காரர்கள் மற்றவர்களிடம் உதவி கேட்க மாட்டார்கள். மேலும் அவர்களின் சுதந்திர உணர்வு அவர்களின் தீர்மானங்களை உறுதியாக்குகிறது. இது அவர்களை உறவுகளில் மிகவும் விசுவாசமான நபராக ஆக்குகிறது. ரிஷப ராசியின் ராசி அதிபதி காதல் காரகனான சுக்கிரனாவார். இதனால் ரிஷப ராசிக்காரர்கள் அவர்கள் நேசிப்பவர்கள் மீது முடிவில்லாமல் அன்பை பொழிவார்கள். இவர்கள் தங்கள் குடும்பத்தை நேசிப்பவர்களும் பாதுகாப்பவர்களுமாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் குடும்பத்திற்கு நிலையான ஒரு வாழ்க்கையை தருபவர்களாக இருப்பார்கள். ரிஷப ராசிக்காரர்கள் குடும்பத்தை வெகுவாக நேசிப்பவர்கள். எனவே நீங்கள் குடும்பத்தை தொடங்கும் குறிக்கோள் கொண்டவராக இருந்தால் ரிஷப ராசிக்காரர்களோடு வாழ்க்கையை அமைத்துக் கொள்வது பலனளிக்கும். ரிஷப ராசிக்காரர்கள் நல்ல சுவையான உணவை எப்போதும் விரும்புவார்கள். நீங்கள் அடிக்கடி நல்ல சுவையான உணவை அவர்களுக்கு பரிமாறினால் உங்கள் மீதான அன்பு இரட்டிப்பாகும். எனவே ரிஷப ராசிக்காரர்களை அணுகுபவர்கள் உங்கள் சமையல் கலையை வளர்த்துக் கொள்வது நல்லது. எனவே நீங்கள் சமையலில் கைதேர்ந்தவராக இருந்தால் அவருக்கு உங்கள் மீது ஆசை அதிகரிக்கவும் உங்களை அவர் தேடி வரச் செய்யவும் அது உங்களுக்கு உதவும். ரிஷப ராசிக்காரர்கள் தங்களுடைய தன்னம்பிக்கை, தலைமை பண்பு, பகுத்தறிவு சிந்தனை ஆகியவற்றை தங்கள் பிள்ளைகளுக்கு கடத்துகிறார்கள். அவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு அமைதியான வாழ்க்கையை வாழ ஊக்குவிப்பார்கள். அதே சமயம் எல்லோரிடமும் மரியாதையாக நடந்து கொள்ள கற்றுத் தருகிறார்கள். ரிஷபராசி பெற்றோர் தங்கள் பிள்ளைகளுக்கு சிறு வயதிலேயே சுதந்திரமாக இருக்க கற்றுக் கொடுக்கிறார்கள். மேலும் வாழ்க்கையில் பிரச்சனைகளை சமாளிக்கும் திறன்களை வளர்த்துக் கொள்ளும்படி வலியுறுத்துகிறார்கள். எல்லாவற்றையும் விட அவர்கள் தங்கள் பிள்ளைகளையும் குடும்பத்தையும் எல்லையில்லாமல் நேசிக்கிறார்கள். அவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்துத் தருவதற்காக எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருப்பார்கள். ரிஷப ராசிக்காரர்களை உங்கள் வசப்படுத்திக் கொள்வதென்பது சற்று கடினமான விஷயம்தான். ஆனால் ஒருமுறை அவர்கள் உங்கள் வசமாகிவிட்டார்கள் என்றால் இத்தனை நாட்களாக அவர்கள் இல்லாமல் நாம் எப்படி வாழ்ந்தோம் என்று நீங்கள் ஆச்சரியப்படும் அளவிற்கு உங்கள் மீது அன்பைப் பொழிவார்கள். அவர்கள் உங்கள் வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மையையும் அமைதியையும் காதலையும் தந்து உணவின் மீது ஆர்வத்தையும் தூண்டுவார்கள். rishabam என்பது நந்தியை குறிப்பதால் பிரதோஷ காலத்தில் நந்தி தேவரின் இரண்டு கொம்புகளுக்கு இடையில் ஈசனை தரிசித்து வழிபடுவது விசேஷம். இதனால் இவர்களின் வாழ்க்கை வளம் பெறும். நந்தியெம்பெருமானுக்கு திருமணம் செய்து வைத்த திருவையாறு திருத்தலத்துக்கு ஒருமுறை சென்று அருள்மிகு ஐயாரப்பரையும் அறம் வளர்த்த நாயகியையும் தரிசனம் செய்து வழிபட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் சகல இன்னல்களும் நீங்கும்.
அதேபோன்று தொழிலில் பின்னடைவு, குடும்பத்தில் பிரச்சனை, வேலையில் சச்சரவுகள் என்று மனதுக்கு வருத்தம் ஏற்படுத்தும் சொல்கள் ஏற்பட்டால் பசுவுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் கொடுத்து வாருங்கள். பிரச்சனைகள் விலகும். உங்கள் வாழ்க்கையில் சகல இன்னல்களும் நீங்கும். நல்லதையே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.